கஞ்சனூர் புதுக்காடு பகுதியில் உள்ள விளைநிலங்களில் வனப்பகுதியில் இருந்து காட்டுப்பன்றிகள் புகுந்து தக்காளி, நிலக்கடலை உள்ளிட்ட பயிர்களை நாசம் செய்து வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். கஞ்சனூர் புதுக்காடு பகுதியைச் சேர்ந்த விவசாயி சுகதேவ் என்பவர் இரண்டு ஏக்கர் அளவில் தக்காளி மற்றும் மூன்று ஏக்கர் அளவில் நிலக்கடலை பயிரிட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த பத்து நாட்களாக இரவு நேரங்களில் அருகிலுள்ள வனப்பகுதியில் இருந்து காட்டுப்பன்றிகள் புகுந்து தக்காளி மற்றும் நிலக்கடலை பயிர்களை நாசம் செய்து வருவதாகவும், இதனால் விவசாயிக்கு சுமார் இரண்டு ஏக்கர் அளவிலான நிலக்கடலை மற்றும் ஒரு ஏக்கர் அளவிலான தக்காளி பயிர்கள் நாசமானதாக வேதனை தெரிவித்தார். மேலும் வனவிலங்குகள் வந்து மீண்டும் பயிர்களை நாசம் செய்யாத அளவிற்கு மின்சார வேலி அமைக்க வேண்டும் என்றும், நாசமான பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
என் பேர் சுகதேவ். கெருப்புள்ளி பஞ்சாயத்து, புதுக்காடு பக்கம் வந்து இந்த மூணு ஏக்கரா கடலக்காயும் ரெண்டு ஏக்கரா தக்காளி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து காட்டு பன்னிங்க வந்து அதிகமாக சேதப்படுத்திட்டு இருக்குது. ஒரு மூணு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆயிடுச்சு. மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். பட்டாசு வெடி விரட்டுறோம், அது ஒன்றும் பண்ண முடியல. நைட் டயத்தில் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது எல்லாம் வந்து சேதாரம் பண்ணிட்டு இருக்குது. இதனால் க அரசாங்கம் வந்து நமக்கு மின்வேலி அமைச்சு கொடுக்கணும். இல்லைன்னா தக்க தன்மானமும் அந்த இழப்பீடு ஏதாவது கொடுத்தாதான் மீண்டும் விவசாயத்தை பண்ணுறதுக்கான நமக்கு ஆர்வமே வரும். இல்லைன்னா அது விவசாயத்தை விட்டுடலாம்னு நினச்சிட்டு இருக்கிற சூழ்நிலைக்கு போய் கொண்டு போய் விட்டுருச்சு. ஏகப்பட்ட ஒரு மூணு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த இந்த விளைச்சலை நம்பி தான் அடுத்து போகும் பயிர் பண்ணலாம்னு நினச்சது, அதுவும் இல்லாமல் போயிடுது. நீ கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு தக்க தன்மானமும் இந்த நஷ்டீடான தொகையை கொடுத்தாதான் நாங்கள் அடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை எடுக்க முடியும்.
முயற்சி செய்யுங்க அரசாங்கம்.